மக்கள் நாயகன்னு எல்லாராலும் போற்றப்பட்டவர். ரஜினி, கமல் நடித்த படங்களுக்கே டஃப் கொடுத்தவர் இந்த நடிகர் ramarajan. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் சாமானியன் படத்தில் நடிக்கிறார். இசை அமைத்தவர் இளையராஜா. மதியழகன் தயாரிக்க ஆர் ராகேஷ் இயக்கியுள்ளார். படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் ramarajan பேசியது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இரண்டாயிரத்தி பத்தில் நடந்த விபத்தில் நான் மயிரிழையில் உயிர் பிழைத்தேன். அதிலிருந்து மீண்டு வந்து நான் இப்படி ஒரு படம் நடிப்பேனா என்பது பெரிய அதிசயம்தான் நடந்துள்ளது. இதற்கு காரணம் ரசிகர்களின் வேண்டுதல் தான். நான் எந்த ரசிகர் மன்றத்துக்கும் எதுவும் செய்யவில்லை. ஆனால் எனக்காக உயிரையே தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான் கடமைப்பட்டு இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். திருச்செந்தூர் முருகன் அருளால் படம் சூப்பர் ஹிட் ஆகப் போகுது. இந்த படத்தில் ராமராஜனை போடலாம் என சொன்னவர் அண்ணன் மதியழகன். டைரக்டர் என்றும் பொருந்துகிற மாதிரி நேற்று இன்று நாளைன்னு எடுத்திருக்காரு. இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றியடைய செய்வார்கள் என் ரசிகர்கள். விளம்பரமே தேவையில்லை. ramarajan படம்னா என் லட்சக்கணக்கான ரசிகர்கள் பார்க்க தயாராக இருக்காங்க. கதை அருமையான திரைக்கதை. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குடும்பத்தாரும் இதை கடக்காமல் போக முடியாது. அருமையான வசனம். படம் முடிந்து வரும்போது தாய்மார்கள் மட்டுமல்ல ஆண்களும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அற்புதமான கதை. இந்த ரிலீஸுக்கு அப்புறம் சொல்லுங்க, அதாவது இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னைக்கு ramarajan சொல்கிறாங்கன்னா அதுக்கு இளையராஜாவோட பாட்டு தான் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ராஜா ராஜா தான். படத்துக்கு associate director K S Ravikumar அப்பவே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வார். மதுரையில் ஐநூறு நாள் ப ஓடிய படம் கரகாட்டக்காரன். இந்த படம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது எட்டு படம் ஹிட் கொடுத்தேன். இப்படி பெரிய ஹிட் கொடுக்கும் அளவுக்கு இசை அமைத்து கொடுத்தவர் இளையராஜா. இந்த படத்தில் எனக்கு ஜோடி யாருன்னா எம் எஸ் பாஸ்கர், ராதா ரவி தான். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அண்ணன் என்ற படத்தில் ராமராஜனுக்காக இசையமைத்த இளையராஜா இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு இப்போது கூட்டணி சேர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.